அலகு 1 தமிழ் தெய்வ வணக்கம். எழுதியவர் பெ. சுந்தரனார். இவர் 1855ஆம் ஆண்டு ஆலப்புழையில பிறக்கிறாரு. பெற்றோர் பெயர் திரு பெருமாள் பிள்ளை, மாலதி அம்மாள். தமிழ் அன்னைக்கு சிறப்பு சேர்க்கிற மாதிரி ஒரு நாடகத்தை இவர் எழுதி 1891ஆம் ஆண்டு வந்து வெளியிட்டாரு. அதன் பெயர் மனோன்மணியம். இந்த நாடகம் ஆங்கிலத்துல லிட்டன் பிரபு அப்படிங்கிறவர் எழுதின ரகசிய வழி அப்படிங்கிற நூலை வந்து தழுவி எழுதப்பட்டது. இதுல வரக்கூடிய தமிழ் தெய்வ வணக்கம் அப்படிங்கிற பாடலை தமிழ் தாயை வாழ்த்தி வணங்குறது மாதிரி எழுதியிருக்காங்க. அதுதான் நம்மளுடைய பாடல். இப்போ
நீர் நிறைஞ்சிருக்க கடலை ஆடையா உடுத்திருக்கிறது நிலமகள். அந்த நிலமகளுக்கு சிறப்பு பொருந்திய முகமா வந்து யார் திகழ்றாங்க அப்படின்னா இந்த பாரத கண்டம். அந்த முகத்துல பிறை சந்திரன், பிறை நிலா போல நெற்றியை கொண்டிருக்கிறது எது அப்படின்னா தென்னிந்தியா. அந்த நெற்றியில ஒரு திலகமாக, ஒரு வீரம் மிக்க திலகமாக விளங்குறது எதுன்னா திராவிட திருநாடு. அந்த திலகத்துல இப்போ ஒரு சந்தனம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நறுமணம் வரும் இல்லையா? அந்த போல அந்த திலகத்தோட நறுமணம் எப்படி எல்லா இடத்துலயும் பரவுமோ, இந்த உலகம் முழுவதும் இன்பமுற எல்லா திசையிலும் புகழ் மணக்கக்கூடியது எதுன்னா தமிழ் தெய்வம். அதனுடைய இயல்பு புகழ் மணக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். ஆனா எந்த அழிவுகளும் இல்லாத எல்லையற்ற நிலையாக இருக்கிறது பரம்பொருள். அதை போல கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு இந்த மொழிகள் எல்லாமே தமிழ் மொழியிலிருந்து பிறந்தது தான். அதிலிருந்து பிறந்து பரவி வழங்கி வந்தது. ஆனா தமிழ் மட்டும் அழியாம என்னைக்குமே பரம்பொருள் மாதிரி நிலைத்து நிற்கும் ஆற்றல் பெற்றது. அதே போல ஆரிய மொழி வழக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு சிதைந்து போயிடுச்சு. ஆனா தமிழ் தாய் எப்பொழுதுமே இளமை மாறாம நிலைத்த புகழுடன் வந்து வளர்ந்துட்டும் வழங்கி வந்துட்டு இருக்கு. இதை கண்டு என்னோட செயல் மறந்து நான் வந்து வாழ்த்தி வணங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.